நண்பர்களே, இந்த நன்றி உணர்வின் மகத்துவம் பயிற்சியில் நம்ம இதுவரைக்கும் என்ன எழுதணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற திறமைகள், நம்மக்கிட்ட இருக்கிற செல்வங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற உறவுகள், இருக்கிற நற்குணங்கள், இதை எல்லாவற்றையும் எழுதி அதுக்காக நம்ம நன்றி சொன்னோம். இனி உள்ள பயிற்சி வகுப்பில் நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையானதை இது ஏற்கனவே இருக்குது அப்படின்னு அதை நம்பி நம்ம அதுக்கு நன்றி எழுத போகிறோம். எடுத்துக்காட்டு, நமக்கு உடம்பு சுகம் இல்லை அப்படின்னா எனக்கு நல்ல சுகம் இருக்கிறதுக்காக நன்றி அப்படின்னு எழுதணும். நான் ரொம்ப கோவப்படுற பொண்ணு, எனக்கு பொறுமை வேணும் அப்படின்னா நான் ரொம்ப பொறுமையாக இருக்கிறதுக்காக நன்றி அப்படின்னு எழுதணும். எதுக்காக இல்லாத ஒரு பொருளுக்காக, இல்லாத ஒரு செல்வத்துக்காக, இல்லாத ஒரு திறமைக்காக நான் ஏன் எழுதி நன்றி எழுதணும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். அதுக்காக நான் எதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு. வேதத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இறைவன்கிட்ட போய் மன்றாடும் போது அது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிட்டதாக நம்பி விசுவசித்து அதுக்காக நீங்கள் நன்றி சொல்லுங்க, அப்போ கண்டிப்பாக அந்த பொருள் உங்களுக்கு கைகூடும் அப்படின்னு இருக்குது. அதாவது இல்லாத ஒன்று நம்ம விரும்பும் போது அது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிறதா நம்பி நம்ம அதுக்காக நன்றி சொல்லணும். அதுதான் இனி உள்ள வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதுக்கு ரொம்ப வலிமை மிக்கது அப்படின்னு. நம்முடைய வார்த்தைகளால் நம்முடைய வாழ்க்கையை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து நம்மளுடைய வார்த்தைகள் அமையும், நம்முடைய வார்த்தைகளை பொறுத்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அமையும், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னு. அப்போ நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய வார்த்தைகளும் சிறப்பானதாக நல்லதாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இல்லாத ஒரு செல்வத்துக்கு கூட இருக்கிறதா நம்பி அதுக்காக நாம் நன்றி எழுத போகிறோம். அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இனி உள்ள வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.